ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. நம்ம தமிழ்நாடு அரசு மாணவர்களுக்காக பல திட்டங்களை வந்து கொண்டு வந்துட்ருக்காங்க. அதில் ஒரு திட்டமாக தாட்கோ அப்படிங்கிற திட்டம் இருக்குது. இந்த தாட்கோ அப்படிங்கிறது தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டு கழகம். இதுதான் வந்து தாட்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த தாட்கோ மூலமாக வெளிநாடுகளில், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களில் நம்ம வந்து ஹையர் எஜுகேஷன் படிக்கிறதுக்காக சில தகுதி தேர்வுக்கான பயிற்சிகள் எல்லாம் கொடுக்க போகிறாங்க. அந்த பயிற்சி வகுப்புகள் வந்து யார் யாருக்கு வந்து கிடைக்கும், யார் யாரெல்லாம் அந்த பயிற்சி வகுப்பில் கலந்து படிக்கலாம் அப்படிங்கிற சில தகுதிகள் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது வெளிநாடு பல்கலைக்கழகங்களில் உயர்கல்வினா என்னென்ன பயிலலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டோஃபில், ஐலெட்ஸ், ஜிஆர்இ, ஜிமேட் இந்த மாதிரியான தகுதி தேர்வுக்கு பயிற்சி அளிக்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு தகுதி வந்து பார்த்திங்கன்னா, ஆதி திராவிடர், பழங்குடியினர் மற்றும் கிறித்துவ மதம் மாறிய இனத்தை சார்ந்தவராக இருக்கணும். ஆதி திராவிடர், பழங்குடியினர் மற்றும் கிறித்துவ மதம் மாறிய இனத்தை சார்ந்தவராக இருக்கணும். 12th and பட்டப்படிப்பு டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். 12ஆம் வகுப்பு மற்றும் பட்டப்படிப்பில் தேர்ச்சி பெற்றவராக இருக்கணும். அந்த படிப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்ஜினியரிங் அண்ட் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கலாம். இன்ஜினியரிங் அண்ட் மேனேஜ்மெண்ட், பொறியியல் மற்றும் மேலாண்மை, இல்லை தூய அறிவியல் மற்றும் பண்பாட்டு அறிவியல், பியூர் சயின்ஸ் அண்ட் அப்ளைட் சயின்ஸாக இருக்கலாம். இல்லை வேளாண் அறிவியல் மற்றும் பயன்பாட்டு அறிவியல், அக்ரிகல்ச்சரல் சயின்ஸ் அண்ட் மெடிசனாகவும் இருக்கலாம். இல்லை சர்வதேச வர்த்தகம், இன்டர்நேஷ்னல் காமர்ஸ், இல்லை எக்கனாமிக்ஸ், கணக்கியல் நிதி, அக்கௌண்டிங் ஃபினான்ஸ் அதுவும் இருக்கலாம். இல்லை வந்து மனிதநேயம், சமூக அறிவியல், நுண்கலை, சட்டம், கலை மற்றும் அறிவியல் போன்ற படிப்புகளை அயல் நாடுகளில் பயில விரும்புபவராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குடும்ப வருமானம் அப்படிங்கிறது 3 லட்சத்துக்குள்ளே இருக்கணும். பயிற்சிக்கான செலவினம் எல்லாமே தாட்கோவாலேயே வழங்கப்படும். வேறு உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் வேணும்னா வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு கியூஆர் கோடும் வந்து கொடுத்துருக்காங்க. இதை ஸ்கேன் பண்ணியும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ வெளிநாட்டில் போயிட்டு நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிறதுக்கான பயிற்சி தாட்கோ மூலமாக இலவசமாகவே வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். தேவைப்படுறவங்களுக்கு இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.